விருதினை பெறுகிற வாய்ப்பை இழந்தார்கள். இல்லை என்றால் பாரத் அவர்களுக்கு தான் எழுச்சி தமிழர் கைகளால் எழுச்சி தமிழர் இலக்கிய விருது, சிறுகதைகளுக்கான விருது கிடைத்திருக்கும். நண்பர்களே, இந்த கதை பதினான்கு கதைகளையும் பேசுவதற்கான எத்தனிப்பு இருந்தாலும் இங்கே பெண்கள் அதிக பேர் கூடியிருக்கக்கூடிய காரணத்தால் நான் கேள்விகள் தீர்ந்தவன் என்ற கதையை எடுத்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, பாரத் தமிழ் அவர்களால் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய பெண் பாத்திரங்கள், இங்கே இருக்கக்கூடிய பெண்கள் தான் அதற்கு அடிப்படை காரணமாக இருக்கிறார்கள். அவர்கள் எப்படி வீரம் உள்ளவர்களாக இருந்திருக்கிறார்கள், அவர்கள் எப்படி தங்களுடைய வாழ்க்கையினுடைய துயரங்களை எதிர்கொண்டார்கள், அப்படி எதிர்கொள்ளுகிற பொழுது அவர்களுக்கு பிறந்த புதல்வர்கள் எப்படி போராளிகளாக மாறினார்கள் என்பதுதான் இலக்கியமாக மாறியிருக்கிறது.
வாந்தி வர மாதிரி இருக்குது எனக்கு.
பாரத் அவர்கள் ஒருவேளை ஏற்றுக்கொள்வார் என்று சொன்னால் நான் இதை ஒரு தலித் பிரதி என்று சொல்வதில் எந்த தயக்கத்தையும் நான் காட்ட மாட்டேன். ஏனென்றால் தற்காலங்களில் தலித் பிரச்சனைகளை திரைப்படங்களாக எடுக்கிறார்கள், தலித் பிரச்சனைகளை எழுதுகிறார்கள். ஆனால் தங்களை ஒரு தலித் கலைஞர்கள் என்று சொல்வதற்கு அவர்கள் தயக்கம் காட்டுகிறார்கள். அதை தாண்டி இந்த கதைகள் அவரை ஒரு ஆக சிறந்த தலித் எழுத்தாளராக சமூகத்தின் முன்னால் வைக்கிறார்கள். அதுல ரொம்ப முக்கியமானது முதல் சிறுகதையாக இருக்கக்கூடிய தென்படாத மன்னிப்பு. அதற்கு அடுத்தது ஒரு பெண்ணிய நோக்கில் எழுதப்பட்டிருக்கக்கூடிய இந்த மிக முக்கியமான கதை கேள்விகள் தீர்ந்தவன். நான் ரொம்ப சுருக்கமா இந்த கதையை பத்தி பேசணும்னு நினைக்கிறேன். ஏனென்றால் இந்து சமூக மன இயல் என்பது ஒரு அடிமை தனத்தை உருவாக்கக்கூடிய மன இயல், ஒரு இந்து சைக்காலஜி என்று அதை ஆங்கிலத்தில் சொல்றோம். இப்போ இந்து சைக்காலஜி என்பது எல்லோரையும் பிரித்து வைக்கக்கூடிய ஒரு உளவியல், மனிதர்களை வேறுபட்ட சமூக பிரிவுகளாக பிரித்து வைத்திருக்கிறது, நிலத்தை பிரித்து வைத்திருக்கிறது, சேரி என்றும் ஊர் என்றும் மக்களை நிலத்தை அது பிரித்து வைத்திருக்கிறது, வாழ்க்கை முறையை பிரித்து வைத்திருக்கிறது, சடங்குகளை பிரித்து வைத்திருக்கிறது, பண்பாட்டை பிரித்து வைத்திருக்கிறது, புதுமைகளை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாமல் தங்களுடைய கதவுகளை அது எப்பொழுதும் அடைத்துக் கொள்கிறது. அதுக்கு உதாரணமே இந்து சமூக அமைப்பில் இருக்கக்கூடிய கோயில்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். கோயில்களுடைய கருவறைகளில் பெண் தெய்வங்களே இருந்தாலும் ஆண்கள் தான் பூசாரிகளாக இருப்பார்கள். பெண்களுக்கு கோயில் கருவறைகள் அடைக்கப்படும், பெண்கள் அந்த கோயிலுக்குள் செல்ல முடியாது. மதிமாறன் ரொம்ப காலத்துக்கு முன்னால தலித் முரசுல ஒரு கவிதை எழுதினார்.
பெண் தெய்வம் ரொம்ப வருத்தப்படும். இந்த ஆண் பூசாரி வந்து குளிப்பாட்டுறது, உடை மாற்றுவது எனக்கு பிடிக்கல, எப்படியாவது இதை விட்டு நான் வெளியேறிடணும் அப்படின்னு பெண் தெய்வம் வருத்தப்படும். அப்போ எல்லாவற்றிலும் பிரிவுகளை ஏற்படுத்தக்கூடிய இந்து மனோவாதத்திலிருந்து எப்பொழுது ஒரு பிரதி அல்லது ஒரு இலக்கியம் தன்னை பிய்த்து கொண்டு வெளியேறுகிறதோ அதுதான் தலித் பிரதியாக மாறுகிறது. அதுதான் ரொம்ப முக்கியமானது. அப்போ சரண்குமார் லிம்பாலே என்று சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான தலித் எழுத்தாளர் தலித் இலக்கியத்துக்கான கூறுகளை பேசுகிற பொழுது மூன்று செய்திகளை அவர் பேசுகிறார். ஒன்று, சத்தியம், சிவம், சுந்தரம் என்று சொல்லக்கூடிய. சத்தியம் என்பது ஒன்று, சத்தியம் என்றால் உண்மை, சிவம் என்பது நம்பிக்கை, சுந்தரம் என்பது அழகு. அப்ப சத்தியம், சிவம், சுந்தரம் என்று இதுவரை நீங்கள் எவற்றையெல்லாம் சொன்னீர்களோ அவற்றையெல்லாம் மறுப்பதுதான் எங்களுடைய வேலை. நீங்கள் சத்தியம்னு உண்மை என்று இதுவரை எதை சொன்னீர்களோ அதை நாங்கள் மறுக்கிறோம். நீங்கள் இதுவரை நம்பிக்கை என்று எதை சொன்னீர்களோ, ஜாதி என்பது உங்களுடைய நம்பிக்கையாக இருந்தது, பெண்ணடிமை என்பது உங்களுடைய நம்பிக்கையாக இருந்தது, மக்களை பிரிப்பது என்பது உங்களுடைய நம்பிக்கையாக இருந்தது, ஆதிக்கம் செய்வதும் அடிமைத்தனமாக மக்களை வைத்திருப்பதும் உங்களுடைய நம்பிக்கையாக இருந்தது. அந்த நம்பிக்கையை நாங்கள் தகர்க்கிறோம். இங்கே சமத்துவம் தான் மிக முக்கியமானது. சமத்துவம் என்பது சாதிகளுக்கான சமத்துவமா என்று சொன்னால் அது மட்டுமல்ல நண்பர்களே. தலித் பெண்ணியம் என்று ஒன்று இருக்கிறது. தலித் பெண்ணியத்துல மிகப்பெரிய போராளிகளாக இங்கே அமர்ந்திருப்பவர்கள் இருக்கிறார்கள். என்ன விஷயம்னா, ஒரு தலித் ஆணுக்கு சாதி மட்டும்தான் ஆண்டைத்தனம் உடையதாக இருக்கிறது. ஆனால் தலித் பெண்ணுக்கு சாதி ஒரு ஆண்டைத்தனத்தை தருகிறது. தலித்தாக இருக்கிற ஒரு ஆணே ஒரு ஆதிக்கத்தை தரக்கூடிய ரெண்டு அடிமைத்தனத்தை தலித் பெண்கள் அனுபவிக்கிறார்கள். அவர்கள் உழைக்கிற இடத்தில் அனுபவிக்கிறார்கள், வீட்டில் அனுபவிக்கிறார்கள். இதை பாரத் தமிழினுடைய ஒரு பிரதி, ஒரு கதை எப்படி எதிர்கொள்கிறது என்பதுதான் கேள்விகள் தீர்ந்தவன் என்ற கதை. அந்த பெண் பெண்ணுக்கு வந்து ஜாதி கிடையாது, அது எந்த ஜாதின்னு நாம் சொல்ல தேவையில்லை. ஆனால் எல்லா பெண்களும் சமமாக இருக்க வேண்டும் என்ற நோக்கு என்பது மிக முக்கியமானது. அந்த பெண் படித்து முடித்திருக்கிறார். அந்த கதையை தொடங்குறப்பவே ரொம்ப முக்கியமான ஒரு தன்மையிலிருந்து அந்த கதை தொடங்கும். கதையை தொடங்குறதிலிருந்தே ஒரு கதையாசிரியன் எப்படிப்பட்ட தீவிரமான ஒரு எழுத்தாளன் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம்.
இப்போ ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாரு அப்படின்னு கதையை சொல்லலாம். இந்த கதையை ஒருவேளை தோழர் பாரத் அவர்கள் கற்பகம் என்று ஒரு பெண் இருந்தாள், அவள் மிகவும் அழகானவள், அறிவானவள், அவள் படிக்கக்கூடியவள், ரொம்ப சிறப்பாக படித்தாள், இப்பொழுது படித்துவிட்டு ஒரு பேராசிரியராக இருக்கிறாள், அவள் தான் தன்னுடைய வீட்டில் அம்மாவோடு பேசிக் கொண்டிருக்கிறாள் அப்படின்னு கதையை தொடங்கியிருக்கலாம். ஆனால் இந்த கதை எப்படி தொடங்கப்படுகிறது என்று சொன்னால் ஒரு தர்க்கத்தோடு, விவாதத்தோடு தொடங்கப்படுகிறது. அதுதான் முக்கியமானது. ஒரு பிரதி அல்லது ஒரு கதை, ஒரு எழுத்து, ஒரு கவிதை அல்லது ஒரு திரைப்படம் வாசகனுடைய, படிப்பவர்களுடைய மனதில் விவாதத்தை கிளப்ப வேண்டும். அப்படி கிளப்பினால்தான் அந்த படைப்பு என்பது யார் படிக்கிறாங்களோ அவங்களுக்கு உள்ள போகும். அப்படி போகிற பொழுது இப்பொழுது பேசிய எல்லாருடைய உணர்ச்சி பிரவாகங்களும் படிப்பவர்களுடைய உள்ளத்திற்குள் ஏற்படும். அப்படி ஒரு தொடக்கத்தை மிக அற்புதமாக கதையை சொல்லக்கூடிய நுணுக்க தன்மையோடு அந்த தர்க்கவியலை தோழர் பாரத் அவர்கள் முன்வைக்கிறார்கள். அந்த கதை இப்படிதான் தொடங்குது. போற இடத்துல நல்ல மருமகன்னு பேர் எடுக்கணும், ஒழுங்கு மரியாதையா வந்து சமைக்க கத்துக்க, நேற்று நீ வடிச்ச சோறு குழஞ்சு போயிருச்சு, அந்த சாமான எல்லாம் சீக்கிரம் கழுவிட்டு வந்து இந்த பூண்டை உரி. பாத்திரங்களை கழுவி கொண்டிருந்த கற்பகத்திடம் மரகதம் வெறுப்பாக சொன்னான். அதுக்கு கற்பகம் ஆமாமா வந்து பூண்டை உரிக்கிறனால ஒண்ணு சொல்ல ஒரு விவாதத்தை முன்வைக்கிறான். யாரோ ஒருத்த வீட்டுக்கு போய் தான் நல்ல பேர் வாங்க முடியுமா? அப்படி நல்ல பேர் வாங்கி நான் என்ன பண்ண போறேன்? நல்ல பேர் கொடுக்கவே வீடு கட்டி வச்சிருக்காங்களா? எங்கம்மா இருக்கு அந்த வீடு? ஒரு பெண்ணுக்கு திருமணத்தை பண்றதுக்கான ஏற்பாடுகள் நடக்குது. அப்ப அந்த பெண் யாரை தேர்ந்தெடுப்பது என்பது அவள் கைகளில் இல்லை. அது ரொம்ப அற்புதமா இந்த கதையில பாரத் அவர்கள் சொல்லியிருப்பார். ஒருவேளை ராஜேஷ் இல்லைன்னா அவன் தான் கடைசியா பார்த்து புடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டான். ஒருவேளை அவன் பிடிக்கலன்னு சொன்னான்னு வச்சுக்கோ, இன்னொருத்தன் எவனோ ஒருத்தன் வந்திருப்பான், அவனுக்கு வந்து இவங்க வந்து காஃபி கொடுக்கணும். இப்ப இருக்கிற இந்த பொன் குழந்தை பிறந்திருக்காது, ஒருவேளை ஆண் குழந்தை பிறந்திருக்கலாம், அவளுடைய வாழ்க்கை வேற மாதிரி போயிருக்கும். அப்ப இந்த வாழ்க்கையை யார் தீர்மானிக்கிறார்கள்? பெண்களுடைய வாழ்க்கை யார் தீர்மானிக்கிறார்கள்? அவர்களுடைய கல்வி தீர்மானிக்கிறதா? அல்லது அவர்கள் பெற்றிருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள் தீர்மானிக்கிறதா? அப்ப இந்து சமூக அமைப்பை நாம் எப்படி உடைத்து பார்க்கிறோம் என்று சொன்னால், அவர்கள் கல்வியை மறுத்தார்கள். நாம் பெண்களுக்கு கல்வியை கொடுக்கிற, கல்வியை பெறுகிற போராட்டத்தை நடத்தினோம். பெண்கள் கல்வி பெற்றார்கள். அவர்கள் இந்த பெண்களுக்கு வேலை வேணாம் என்று சொன்னார்கள். இன்னைக்கும் சொல்றாங்க, பெண்கள் வேலைக்கு போனா அவர்களுடைய ஒழுக்கம் கெட்டுவிடும் என்று சங்கராச்சாரியார் சொல்கிறார். ஆனால் அதை தாண்டி அவர்களுக்கு வேலையை தர வேண்டும் என்று நாம் சொல்றோம். அப்ப அவர்களுக்கான இயக்கத்தை உருவாக்க வேண்டும். ஆனால் தான் வந்து பல திட்டங்களை பல்வேறு அரசு நிறுவனங்கள் தந்து கொண்டே இருக்கின்றன தமிழ்நாட்டில். ஆகையினால பெண்கள் தங்களுடைய வாழ்வில் மிக முக்கியமான இடத்தை நோக்கி நகர்கிறார்கள். இதெல்லாம் வந்து புறச்சூழல்.
பாரத் அவர்கள் எங்க இந்த கதையை நிறுத்துகிறார் என்றால், ஒரு அகச்சூழல்ல எப்படி அவர்கள் கட்டமைக்கப்பட்டு வைக்கப்படுகிறார்கள். எல்லாம் படிச்சு பேராசிரியர் ஆயிடுச்சு அந்த பொண்ணு. ஆனா கல்யாணம் பண்றதுல பிரச்சனை இருக்கு. அப்போ அந்த பொண்ணால அதற்கு பிடித்த ஒருவனை மணமகனாக தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமை அந்த பொண்ணு கிடையாது. ஏன்னா சென்னையில இருந்து வந்துக்கிறவங்க புடிச்சிட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஒருவேளை நீ சென்னைக்கு தான் போக போற அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்க. எப்படிமா உங்களை எல்லாம் விட்டு போறது? அவங்க அம்மா சொல்றாங்க, நீ என்ன பரவாயில்ல சென்னைக்கு போற, நான் மைசூர்ல இருந்து வந்தேன், கல்யாணம் இவ்வளவு நாள் ஆகுது, நாலஞ்சு முறை தான் அம்மா வீட்டுக்கே போயிருப்பேன்னு சொல்றாங்க. நிறைய கதைகள் பேரெல்லாம் மறந்து போயிருக்கும். பெண்களுக்கு பாட்டிங்களுக்கெல்லாம் பேர் வந்து மறந்து போயிருக்கும். இந்த ஊருக்கு யாருன்னா கல்யாணம் பண்ணிட்டு வந்திருந்தாங்கன்னா அவங்களை கேட்டு பாத்தீங்கன்னா, ஒருவேளை அவங்க ஆம்பூர்ல இருந்து கல்யாணம் பண்ண வந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, ஆம்பூரான்னு சொல்லியிருப்பாங்க. அவர் கல்யாணம் பண்ணிக்கிற ஊர் கணேசன் வச்சுக்கோ, கணேசன் வீட்டு அம்மா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆம்பூரா கணேசன் வீட்டு அம்மா ஆயிட்டாங்க. அப்புறமா அவங்க பையன் பிறந்து பெரிய ஆள் ஆயிட்டு போவாங்க. ஒரு அஜித் செல்வர் மாதிரி, அஜித் செல்வராஜ் மாதிரி ஒரு ஆள் ஆயிட்டான்னு வச்சுக்கோங்க, அஜித் அவங்க அம்மா அப்படின்வாங்க. அஜித் அவங்க அம்மா ஆயிட்டாங்களா? இப்போ அஜித் அவங்க அம்மா வந்து கொஞ்ச நாள் வாழ்ந்துட்டே இருக்காங்க. இப்போ அஜித்துக்கு ஒரு குழந்தை பிறகு, அந்த குழந்தை பேர் வந்து சுரேஷ்னு வச்சுக்கோங்க, சுரேஷ் அவங்க பாட்டி. அவங்க சுரேஷ் அவங்க பாட்டி ஆயிட்டாங்க. ஆம்பூரா, அப்புறமா வந்து கணேஷ் வீட்டம்மா, அஜித் அவங்க அம்மா. இப்போ அஜித் ஒரு வேளை வாத்தியாரா இருந்தா வச்சுக்கோங்க, வாத்தியார் அவங்க அம்மா அப்படின்னு கூப்பிடுவாங்க. இப்போ அஜித்துக்கு பேரன் அவங்க பேரை சொல்லுவாங்க. கடைசியா அவர்கள் மரணிக்கிற பொழுது அவங்களுடைய உண்மையான பேர் எதுவென்று தெரியாமலே செத்து போயிட்டாங்க அப்படின்னு ஒரு கதை கந்தர்வனால் எழுதப்பட்டது. அப்ப நாம் யோசித்து பார்த்தோம்னா, இத்தகைய ஒரு கொடும் வாழ்க்கையை பெண்கள் மேல் யார் சுமத்தினார்கள்? அப்போ ஒரு இலக்கியம் எதை செய்கிறது என்று சொன்னால், அந்த பெண்களுக்கான ஒரு மிக முக்கியமான பாடத்தை அந்த இலக்கியம் நடத்துது. அந்த பொண்ணு சொல்றா, வேற வழி இல்லாம வந்து ராஜேஷையே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதுதான் முக்கியமானது. நாடக காதல்னு ஒண்ணு இருக்கு. எப்படி வந்து நீங்கள் எதை உண்மை என்று சொல்லுகிறீர்களோ அதை நாங்கள் மறுக்கிறோம் என்பதை ஒரு கதை எப்படி வந்து காட்டுது. அப்போ வரிகளை நேரடியாக படிக்கிறதுக்கு பதில் வரிகளுக்கு இடையே இருக்கக்கூடிய இடைவெளியில் இருக்கக்கூடிய மௌனங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் ரொம்ப காத்திரமானதா இருக்கும். அந்த பொண்ணு வந்து நான் எப்படி இன்னொரு வீட்டுக்கு போய் வாழ்றது உங்களை எல்லாம் வீட்டுக்கு என்று கேட்கிறாள். அப்போ இங்க ஒரு அரசியல் நடக்கும்.
அந்த அரசியல் என்ன அப்படின்னா, அப்படியே நான் பேசுறேன், அப்படியே கவனிச்சுங்க. இந்த அரசியல் என்ன அப்படின்னு சொன்னா, ஒருத்த ஜீன்ஸ் பேண்ட் போட்டுன்னு, டிஷர்ட் போட்டுன்னு, கூலிங் கிளாஸ் போட்டுன்னு பெண்களை ஏமாற்றி நாடக காதல் புரிகிறார்கள் என்ற ஒரு அரசியலை தலித் இளைஞர்களுக்கு முன்னால வைக்கிறாங்க. ஆனால் உண்மையாக நாம் பார்த்தோம் என்று சொன்னால் நாடக காதல் என்பது பொய், நாடக கல்யாணம் என்பதுதான் உண்மை.
அந்த பொண்ணு அவங்க அப்பா கேட்குறாரு, ஏய் இந்த பையனை தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும், இல்லைன்னா பல்ல வச்சிருவேன், இல்லைன்னா நான் செத்து போயிடுவேன்னு சொல்லுவார். அப்போ நான் செத்து போயிடுவேன்னு சொன்னோன்னே அந்த பொண்ணுக்கு அந்த பையன் பிடிக்குதோ இல்லையோ, அந்த பையன்கிட்ட போய் பாப்பா, அவன் மேலே அடிக்கிற வாசனை அந்த பொண்ணுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆனாலும் அந்த பொண்ணு சொல்லும், பையன் பிடிச்சிருக்குதா அப்படின்னா பிடிச்சிக்குதுன்னு தலையாட்டம். ஒரு நாடகம் அரங்கேறும். அப்புறமா வந்து குடும்பம் நடத்தும். உன்னை பிடிக்காதானே கல்யாணம் பண்ணிக்கணும்னு அந்த பொண்ணு கையிலே சொல்லும். அப்போ ஏன்டி என் கூட வாழ்றேன்னா வேற வழி இல்லை, வாழ்ந்துதான் ஆகணும், இல்லைன்னா எங்கள் அப்பங்காரன் செத்து போயிடுவான்
அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லும். அந்த வாழ்க்கை முழுக்க நாடகமா. குழந்தை பெற்றுக்குவான், அவங்க பையனை போயிட்டு அடிக்கும், உங்க அப்பனுக்கு தான் அறிவில்லை, உனக்கு கூட அறிவில்லை. அந்த குழந்தை ஒரு நாடகத்தன்மையோட வளர்க்கும். அப்ப இங்கு கட்டமைக்கப்பட்டிருக்கக்கூடிய குடும்ப வாழ்க்கை என்பது நாடகத்தன்மை உடையது. அந்த நாடகத்தன்மையிலிருந்து வெளியேறுவதற்கு தான் அந்த பெண் துடிக்கிறாள். அப்ப நிறைய விஷயங்களை அந்த கதையில தோழர் பாரத் அவர்கள் வைக்கிறார்கள். திருமணமாகி அந்த வீட்டுக்கு அந்த பெண் போவா. அது வரையிலும் வந்து அந்த வீட்டுல வந்து மூணு ஆண் குழந்தைகள் இருப்பாங்க. இப்ப மூன்று பெண்கள் வந்திருப்பாங்க. ஹோட்டல் ரெண்டு ரெண்டு குழந்தைன்னா அந்த வீட்டுல பன்னெண்டு பேர் ஆயிருப்பாங்க. ஆனா பெண் வீட்டுல நீங்க பாத்தீங்கன்னா மூணே பேர் தான், ஒரு மகன், ரெண்டு அப்பா அம்மா. மகன் இப்ப ரெண்டு பேர் தான் அங்க இருப்பாங்க.
திருமணம் வந்து வந்துரும்,
இப்ப இங்க குடும்ப எண்ணிக்கை குறைஞ்ச போது, பெண்களுடைய எண்ணிக்கை தேய்ந்து போது, ஆண்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய எண்ணிக்கை அதிகரிக்கிறது. அங்க வந்து வீடு வசதி இருக்காது. ஒரு அறிவியல் பூர்வமான வாழ்க்கை எப்படி இருக்குன்னா, வசதியான இடத்துக்கு போறது அறிவியல் பூர்வமான வாழ்க்கையா இருக்கும். ஆனா அங்க வந்து மறுக்கப்படும், நீ என் பிள்ளைய வந்து கூட்டின்னு போயிருவியா என்று கேட்பார். அப்ப என் பிள்ளைய கூட்டின்னு போனா நீ வந்து வேலை செய்யற கொழுப்பா அப்படின்னு கேட்பான். அப்ப பெண் வேலை செய்தால் அவள் கொழுப்புடையவள் என்பது இந்து மன தத்துவம் சொல்லி இருக்கக்கூடிய ஒரு மிக மோசமான உண்மை. அந்த உண்மையை இந்த கதை உடைக்கிறது. வேலைக்கு போனாதான், படித்தால்தான் பெண்ணுக்கு வந்து மிக முக்கியமான ஒரு சமூக அந்தஸ்து கிடைக்கும். அப்ப இங்க இருக்கக்கூடிய இந்த கதையை படிக்கக்கூடிய அல்லது கேட்கக்கூடிய பெண்கள் ஒருவேளை படிக்கக்கூடியவர்களாக இருந்தால் நீங்கள் வேலைக்கு போகும் வரை திருமணம் செய்து கொள்ளக்கூடாது. ஒருவேளை உங்களுக்கு பெண் குழந்தைகள் இருக்கும் என்று சொன்னால் ஆண்கள் பெண்கள் எல்லாருமே உங்களுடைய பெண் குழந்தைகளை நீங்கள் அவள் வேலைக்கு செல்லும் வரை படிக்க வைக்க வேண்டும். அவர்களை வீட்டு வேலைக்கு பழக்கக்கூடாது. அவர்கள் கைகளில் கரண்டிகளை கொடுப்பதற்கு பதில் புத்தகங்களை கொடுங்கள் என்று தந்தை பெரியார் அவர்கள் சொன்னதை உங்களுடைய சமையல் அறையில் நீங்கள் நிறைவேற்ற வேண்டும். சமூகத்தில் சமூகத்தில் ஜனநாயகம் இருப்பதை போல குடும்பத்தில் ஜனநாயகம் இருக்க வேண்டும் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சொன்னார்கள். வேற யாரும் இப்படி சொன்னாங்க?
சோசியல் டெமோக்ரஸி என்பது ரொம்ப முக்கியம். அதே போல ஃபேமிலி டெமோக்ரஸி ரொம்ப முக்கியம். ஆணும் பெண்ணும் கணவன் மனைவி என்ற ஆண்டான் அடிமை தன்மையிலிருந்து விலகி நண்பர்களாக இருக்கணும் என்பது அம்பேத்கருடைய கோட்பாடு. அந்த கோட்பாட்டை தான் இந்த கதையில் தோழர் பாரத் அவர்கள் மிக சிறப்பாக வலியுறுத்துகிறார். நிறைய விஷயங்களை வந்து இதுல பார்க்கலாம். ஒரு பிராய்லர் கோழிகளை போல பெண் குழந்தைகளை வளர்க்கக்கூடாது. ஒரு பிராய்லர் கோழி எப்படி இருக்கும்? பேசாமல் பெண் குழந்தைகள் பிறந்தவுடன் பாசம் காட்டாத, பந்தம் இல்லாத ஏறுடன் ஒரு இடத்தில் வைத்து ஒப்புக்கு வளர்க்கலாம். உணவுக்காக வளர்க்கப்படும் பிராய்லர் கோழிகளைப் போல. அப்படிதான் இந்து தத்துவம் பெண்களை வைத்திருக்கிறது. மனு தர்மம் அதை தான் சொல்கிறது. அதனுடைய ஒன்பதாவது அத்தியாயத்தில் பெண்களை எப்பொழுதும், கொஞ்சம் கவனிங்கம்மா, பெண்களை எப்பொழுதும் வீட்டு வேலை செய்வதிலும் பூஜைக்கான சாமான்களை தயார் செய்வதிலும் அவர்களை எப்பொழுதும் நீங்கள் பிஸியா வச்சுக்க, அவங்களை கொஞ்சம் கூட யோசிக்க வச்சிடக்கூடாது. அப்படி பிஸியா வைக்கலன்னா அவங்க மிக மோசமான எண்ணங்கள் உடையவர்களாக மாறிவிடுவார்கள் என்று மனு தர்மம் சொல்லுகிறார். அதைதான் உண்மை என்று இந்து தர்மம் பேசுகிறது. அந்த மனு தர்மத்தை காப்பதுதான் சனாதனத்தினுடைய கோட்பாடு. அந்த சனாதனத்தை எதிர்ப்பதுதான் புரட்சியாளர் அம்பேத்கருடைய கோட்பாடு. அதுதான் இந்த கதையினுடைய வெளிப்பாடு. அதுதான் ரொம்ப முக்கியமானது. அப்போ ஒரு பெண்ணை அவளுடைய கிச்சன்ல இருந்து வெளியேற்றுறது. என்ன பண்றாங்க இந்த பாத்திரம் என்று சொன்னால், தன்னுடைய வேலையை ரிசைன் பண்ணிடுறான், ப்ரொஃபசர் வேலையை ரிசைன் பண்ணிடுறான். வீட்டுக்காரரோட அதிகமா சம்பாதிக்கிறான். அப்ப வேலையை ராஜினாமா பண்ணா குறைவான சம்பளம் வாங்கணும்னா ராஜினாமா பண்ணணும். ஆனா வினையே ஆடவருக்கு உயிரே என்று ஒரு கோட்பாடு இங்கே இருக்கிறது. வேலை செய்யறது ஆண்களுடைய அழகு என்று ஒரு கோட்பாடு இருக்கு. பெண்ணுடைய வேலை, பெண்ணினுடைய உழைப்பு இங்கே எதுவுமே கணக்கில் கொள்ளப்படாதவையாக இருக்கின்றன. தமாசுக்கு ஒரு கேள்வி கேட்பாங்க. ஒரு ஐம்பது வயசான அம்மாவை பார்த்து, உங்க வாழ்க்கையில நீங்க எத்தனை இட்லி சுட்டு இருப்பீங்க? கொஞ்சம் யோசித்து பாருங்க. எத்தனை தோசை சுட்டு இருப்பீங்க? எத்தனை கிலோ அரிசியை வடிச்சு சோறா போட்டுருப்பீங்க? எத்தனை லிட்டர் குழம்பு உங்களால் செய்யப்பட்டிருக்கும்? எத்தனை லிட்டர் ரசம் உங்களால் செய்யப்பட்டிருக்கும்? இவ்வளவு காலம் நீங்கள் கழுவிய சாமான்களின் எண்ணிக்கை எத்தனை இருக்கும்? கொஞ்சம் யோசித்து பார்த்தோம்னா அந்த உழைப்பு கணக்கே இருக்காது. ஆனால் இந்திய சமூகம், அல்லது அதை நாம் இந்து சமூகம் என்று சொல்லலாம், அது பெண்களை எப்படி வைத்திருக்கிறது என்றால் உழைக்கிறவர்களாக மட்டும்தான் வைத்திருக்கிறது. ஆனால் அவருடைய உழைப்பு இங்கே கணக்கில் கொள்ளப்படாததாக இருக்கிறது. இந்த பெண் உழைப்பை கணக்கில் கொண்டவர்கள் இந்தியாவில் ரெண்டே பேர் தான். ஒன்று புரட்சியாளர் அம்பேத்கர், இன்னொன்று தந்தை பெரியார் அவர்கள். இந்த கோட்பாட்டை இலக்கியமாக மாற்றுவதுதான் தலித் இலக்கியம். அதுதான் மிக முக்கியமானது.
அப்ப நீங்க அதை படிக்கிற பொழுது அந்த வேலையில இருந்து அந்த அம்மா ரிசைன் பண்ணிடுறாங்க. கற்பகம் ரிசைன் பண்ணிட்டு எந்த வேலையும் வீட்டுல செய்யறதில்லை. அவங்க மகளை கூட பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறதில்லை. ஏன்னா அடுத்த தலைமுறையை தான் திருத்த வேண்டும் என்பது நம்முடைய நோக்கம். அப்படி அனுப்பாத பொழுது நாம் பார்த்தோம்னா அந்த குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்பலையான்னு கணவன் கேட்கிறான். கணவன் கேட்கிறப்ப அவ என்னத்துக்கு ஸ்கூல் போனான்? எப்படி இருந்தாலும் அவ எம்ஃபில் பிஹெச்டி பட்டம் படிச்சாலும் எப்படி சாஃப்டா இட்லி சுடுறா, எப்படி கரெக்டா சட்னி அரைக்கிறா, எப்படி சாம்பார் வைக்கிறா, அதுல உப்பு போட்டாலா இல்லையா என்பதுதான் இவர்களுடைய பார்வையாக இருக்கிறது. பெண்ணின் படிப்போ அல்லது அவருடைய அறிவோ இங்கே எடுத்துக்கொள்ளப்படுவதில்லை. அதற்கு அவ போக தேவையில்லை, அவ இங்கேயே இருக்கட்டும் என்று சொல்லுகிற பொழுது அந்த நிலைமையை புரிந்து கொள்ளக்கூடியவர்களாக அந்த குடும்பம் மாறும். அப்போ அந்த கணவன் புரிந்து கொள்ளுகிறான், நீ வேலையை ரிசைன் பண்ணல, திரும்ப ரீஜாயின் பண்ணிடுவியா என்று கேட்பதோடு கதை முடிகிறது. அப்போ திரும்பவும் ரீஜாயின் பண்றது என்பது ரொம்ப முக்கியம் நண்பர்களே. ஏனென்றால் ஒரு மறுமலர்ச்சி சமூகத்தை நோக்கி நாம் போறோம். ஆண்கள் மிக வேகமாக போராடுகிறார்கள், பெண்கள் அந்த போராட்டத்தில் ஜாயின் பண்ணணும், ரீஜாயின் பண்ணணும். படிப்பில் மீண்டும் நாம் ரீஜாயின் பண்ணோம், வேலையில் மீண்டும் ரீஜாயின் பண்ணோம். இந்த சமூகம் யாரால் மிகவும் உயர்ந்த இடத்திற்கு போகும் என்று அம்பேத்கரிடம் கேட்கிற பொழுது அம்பேத்கர் சொல்லுகிறார், ஒரு உடல் இருக்கிறது என்றால், இந்த இதை நல்லா ஞாபகம் வச்சுங்க, உங்க பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. ஒரு உடல் இருக்கிறது என்றால் அந்த உடலின் ஒரு பகுதி மட்டும் வளர்ந்துட்டே போது, ஒரு பகுதி வளரவே இல்லை என்று சொன்னால் அது முழுமையான வளர்ச்சியா என்று அம்பேத்கர் கேட்கிறார். அது முழுமையான வளர்ச்சி கிடையாது. அப்போ ஆண் வளர்கிறான், ஆண் உயர்கிறான், ஆண் கற்கிறான், ஆண் வேலைக்கு போகிறான் என்றால் அது உண்மையான வளர்ச்சி கிடையாது. அவனுக்கு இணையாக பெண்ணும் வளர வேண்டும், பெண்ணும் கற்க வேண்டும், பெண்ணும் வேலைக்கு போக வேண்டும், பெண்ணும் அவளுடைய சொந்த காலில் பொருளாதார விடுதலையை அடைய வேண்டும் என்று கற்பகம் அம்பேத்கரினுடைய வடிவத்தில் நின்று பேசுறாரு. அததான் பாரத் அவர்கள் அம்பேத்கருடைய தொனியில் இந்த கதையை அவர் வந்து முடிக்கிறார். இப்படிதான் நான் அந்த கதையை இன்டர்பிரேட் பண்றேன். அப்போ அந்த கதையை முடிகிற பொழுது கணவன் தன்னுடைய மனைவி வேலைக்கு போனா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சு வேலைக்கு அனுப்புறான். அவனுடைய மனசு மாறுகிறது. திரும்ப அம்பேத்கர் வந்து நினைவுக்கு வருகிறார். When social reform occurs, எப்பொழுதெல்லாம் சமூக மாற்றம் நடைபெறுகிறதோ அப்படி நடைபெறும் சமூக மாற்றம் if it is in terms of family, குடும்பத்தினுடைய தன்மையில் இருந்தால் அதை இந்துக்கள் ஏற்றுக்கொள்வார்கள்.
If it is in terms of society, இந்துக்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று அம்பேத்கர் சொல்றார். இன்னைக்கு பாத்தீங்கன்னா மறுமணத்தை இந்துக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். இந்து சமூகத்தில் மறுமணம் கிடையாது. நமக்கு தான் மறுமணம் உண்டு, தலித்துகளுக்கு தான் மறுமணம் உண்டு. அறுத்து கட்டுறதுன்னு புருஷன் சரியில்லை எட்டி வச்சுட்டு போடா ஏய் அப்படின்ட்டு வேம்பா மாதிரி அமைதியா உக்காந்துப்போம். போடா வேலையை பாரா அப்படின்ட்டு உக்காந்துப்போம். வேம்பா திரும்பி கூட பார்க்கல. அவங்க வீட்டுக்கார சத்தப்ப அவங்க பொண்ணு அவங்க தான் வளர்த்தாங்க. அவங்க பேப்பர் படிச்சாங்க நடு ரோட்ல உட்காந்து. பத்து ரூபா ஒரு கல்யாணத்துக்கு போனா கூட இருபது மடிப்பாக மடித்த பத்து ரூபாயை கொண்டு போய் மொய்யா போட்டு தான் ஒரு முட்டை சாப்பாட்டை கூட வேம்பாவால வாங்க முடியுச்சு. அப்போ அந்த தைரியம் தலித் பெண்களுக்கு இருக்கிறது. ஆனால் ஜாதி இந்து பெண்களுக்கு அது கிடையாது. அவர்கள் கணவன் இழந்த உடனே மொட்டை அடிச்சுக்கின்னு வெள்ளை போடுவேன்னு வீட்டுல உட்கார வச்சிருவாங்க. பையனே அவங்க மகனே அவங்க வெளியே வந்தா கூட ஏன் ஏன் வெளியே வர, வெளியே போகும்போது குறுக்க வராத அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய தாயையே ஓரமா உட்கார வைப்பாங்க. ஆனால் நாம் அப்படி இல்லை. இப்ப என்ன ஆச்சுன்னா நிலைமை மாறிடுச்சு. அங்க வந்து பெண்களை வேலைக்கு போக கூடாதுன்னு சொன்னாங்க. இப்ப எல்லா பெண்களும் வேலைக்கு போறாங்க. Social reform in terms of family. குடும்பம்னா எல்லாத்தையும் ஒத்துப்பாங்க. பெண்கள் வேலைக்கு போகலாம், படிக்கலாம், இன்னொரு திருமணம் செஞ்சுக்கலாம். ஜாதி இல்லைன்னு நீங்க சொன்னீங்கன்னு வச்சுக்கோ, இன் டேர்ம்ஸ் ஆஃப் சொசைட்டி எவனும் ஒத்துக்க மாட்டான். அதெல்லாம் கிடையாது. எங்க ஜாதி பொண்ணு எங்க ஜாதி பையன் தான் கல்யாணம் பண்ணுவேன், அவன் உருப்படாம போனான். ஒரு பொண்ணு சொல்லிச்சு, என்னுடைய மாணவி, எங்க ஜாதியில் யாருமே இல்லை சார், என்ன அளவுக்கு படிச்சு எவனுமே இல்லை, எல்லாம் திண்ணை மேல உக்காந்துக்கிறான், நான் எப்படி சார் கல்யாணம் பண்ணிக்கிறது? ஆனா உங்க ஜாதியில வந்து எல்லாமா எல்லாரும் டீசெண்டா இருக்காங்க, அருமையா இருக்காங்க, படிச்சிருக்காங்க, எனக்கு திருமணம் பண்ணிக்க ஆசை தான், ஆனா எங்க அப்பா விட மாட்டேங்கிறாங்க. அப்போ ஒரு தலைமுறையை நாம் மாற்றி இருக்கிறோம். எது மாத்துச்சு அப்படின்னா பாரத் தமிழ் எழுதிய இந்த கதைகளை போன்ற பிரதிகள் தான் இந்த சமூகத்தை மாற்றி இருக்கிறது. அப்படி ஒரு கதை தான் இந்த கதை. இந்த கதையில வரக்கூடிய அந்த பேருந்துல பயணம் செய்யக்கூடிய இன்னொரு பெண் இன்னொரு கதையில இருக்கா, அவங்க அவங்க ஆளு அப்படின்னு ஒரு கதை இருக்கு. அந்த பெண் பேருந்தில் ஒரு குறிப்பிட்ட தூரம் பயணம் செய்வா. பேருந்துல ஒருத்தனை பாப்பா, அசிங்கமா இருப்பான் அவன், ஆனா எல்லா நன்மையும் செய்வான். படிக்கிறப்போ எந்த ஸ்டாப்பிங்ல அவங்களை இறங்கக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அந்த ஸ்டாப்பிங்ல அவங்க இறங்குவான். நம்மள கூட ஒருத்தன் கல்யாணம் பண்ணிக்கணும், இன்னும் போனை ரீசார்ஜ் பண்றான்றான் பண்ணல, ஆனா இங்க ஒருத்தன் எல்லாருக்கும் உதவி பண்ணுகிறான், அவங்க ரொம்ப நல்லவங்க என்று நினைக்கக்கூடிய ஒரு கதை. அந்த பெண் வீரமானவள், வேம்பா வீரமானவள், கற்பகம் வீரமானவள், தமிழரசி வீர, அவள் பெயர் தமிழ், தமிழ் வீரமானவள். அவள் வந்து இந்த காதலை தூக்கி தூர வைத்து விட்டு தன்னுடைய குடும்பத்தை பார்க்க போயிடுறான். போன் நம்பர் எல்லாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொன்னோன்னு ஓகேன்னு சொல்லி. அப்போ வாழ்வினுடைய அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்கிற கால்கள் நம்முடைய கால்கள். அந்த நம்பிக்கையை எந்த இலக்கியம் தருகிறதோ அதுதான் மிகச்சிறந்த இலக்கியம்.
ஒரு விமர்சனம் பாரத் தமிழ் அவருடைய கதைகளின் மேல் ஒருவர் வைத்தார். அவர் ஆக சிறந்த ஒரு இலக்கியவாதியா இருக்கலாம். ஆனால் அவர் என்ன சொன்னார் என்று சொன்னால், பாரத் தமிழ் அவருடைய கதைகளில் மானுட தரிசனம் என்று எங்கேயும் நான் பார்க்கவில்லை அப்படின்னு சொன்னார். நான் இதெல்லாம் நான் பயமா கேள்வி கேட்பேன். அப்படி கேள்வி கேட்டா லிங்கம் ஐயா போன்றவர்கள் கோச்சுப்பாங்க. மானுட தரிசனம் என்று எனக்கு என்ன? நான் வந்து என்னுடைய சமூக விடுதலை தான் மானுட தரிசனம். அன்பு கொல்லப்பட்டான்னு சொன்ன போது வந்து நின்று இந்த சமூகத்தை ஆட்டி படைத்த செல்ல பாண்டியன் தான் என்னுடைய மானுட தரிசனம். அவர் என்னுடைய விடுதலைக்காரர். அவரை நான் பார்க்கிறேன். தன்னை உதாசீனப்படுத்திய நடராஜனை நான் திரும்பி கூட பார்க்க மாட்டேன் என்று சொல்லி ஒரு பிடி சோற்றை கஞ்சியிலிருந்து பிழிந்து தன்னுடைய வாயில் போட்டு அரைத்து சாப்பிடுகிற வேம்பா என்னுடைய மானுட தரிசனம். அவங்க தான் என்னுடைய மானுட தரிசனம். கற்பகம் என்னுடைய மானுட தரிசனம். செல்லப்பாண்டியனுடைய மானுட தரிசனம். அவங்க அவங்க பல்வேறு மானுட தரிசனங்களை பார்க்கிறாங்க. நான் திரும்ப திரும்ப அதான் சொல்றேன் தோழர்களே, பல்வேறு இலக்கியங்களை நீங்கள் வாசித்தீர்கள் என்றால் அவருடைய மானுட தரிசனமெல்லாம் வேறவாக இருக்கும். இந்த டி ஜானகிராமுடைய கதையில நான் நிறைய முறை சொல்லியிருக்கேன். இந்த பாபுன்ற ஒரு கேரக்டர், யமுனான்ற ஒரு கேரக்டர் இருக்கும். அந்த கேரக்டர் வந்து அந்த பையனுக்கு வந்து அந்த பெண் மேல ஆசை இருக்கும். அந்த பெண்ணை அவன் அடைவான். இதுதான் ஆசைப்பட்ட எடுத்துக்கோ அப்படின்னு சொல்றது ஒரு மானுட தரிசனமா அவங்க பார்க்கலாம். நாம அதை மானுட தரிசனமா பார்க்கலாம். அப்ப எங்கே மனிதம் இருக்கிறதோ அதை பார்க்கிறோம். இந்த கதைகள் முழுக்க மானுட தரிசனம் தகித்துக் கொண்டிருக்கிறது, வெடித்து கிளம்பி இருக்கிறது. இந்த கதைகளை எல்லோரும் படிப்பார்கள். படிக்கிற பொழுது அவர்கள் அடைகிற தத்துவார்த்த விளக்கங்கள், கோட்பாட்டு ரீதியான தன்மைகள் எல்லாவற்றையும் மிக சரியாக புரிந்து கொள்கிற பொழுது பாரத் தமிழ் அவர்கள் இந்த மண்ணில் இருந்து முளைத்த மிகச்சிறந்த எழுத்தாளராக எல்லோராலும் போற்றப்படுவார். விமர்சனங்களை கண்டு அவர் வெகுண்டு எழக்கூடாது என்பதுதான் என்னுடைய ஒரே வேண்டுகோள். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. விமர்சனம் தான் நம்மை வந்து மிக சரியான வழிக்கு நடக்கும். விக்னேஸ்வரன் சொல்லியிருக்கிற விமர்சனங்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும். இன்னும் நிறைய வாசிக்கிற பொழுது நீங்கள் உங்களுக்கு நிறைய வயது இருக்கிறது, நிறைய எழுதுவீர்கள், பல்வேறு விருதுகளை வாங்குவதற்கான சாத்தியப்பாடுகள் உங்களுக்கு இருக்கின்றன. அவற்றையெல்லாம் நீங்கள் மிக சரியான போக்கில் உங்களை மடைமாற்றம் செய்து கொள்வீர்கள் என்றால், எழுச்சி தமிழர் அவர்கள் சொன்னதைப் போல உங்களுடைய உணர்ச்சிகளை ஒருவேளை கட்டுப்படுத்துவீர்கள். அதாவது நூறு எம்எல் பாட்டில் இருக்கக்கூடிய மருந்து சிரஞ்சிக்கு வருது, சிரஞ்சிலிருந்து நீடிலுக்கு வருது, நீடிலிருந்து தான் நரம்புக்கு போகுது, நரம்புக்கு போனாதான் உடல் குணமாகும் என்ற ஒரு அற்புதமான மருத்துவ தத்துவத்தை எழுச்சி தமிழர் அவர்கள் இந்த தமிழ் சமூகத்திற்கு. அது ஒவ்வொரு மனுஷனுக்குமான ஒரு உணர்ச்சி. அந்த உணர்ச்சியை கட்டுப்படுத்துவது என்பது ரொம்ப சரியாக இருக்கும். உங்கள் படைப்புகளில் அதை நீங்கள் வெளிப்படுத்தணும். அது ரொம்ப அது உங்களை இன்னும் உயரத்திற்கு கூட்டி செல்லும். உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த மண்ணில் இப்படிப்பட்ட ஒரு விழாவை நடத்துகிற ராஜி அவர்கள் சொன்னதை போல இந்த விழாவை நடத்துகிற நீங்கள் போற்றுதலுக்குரியவர்கள். நான் திருப்பதி அம்பேத்கர் கிட்ட தான் போவேன். இந்த சமூகத்தினுடைய ஒரு துளி நன்மைக்கு யார் தங்களுடைய நேரத்தை செலவழிக்கிறார்களோ அவர்கள் போற்றுதலுக்குரியவர்கள் என்று அம்பேத்கர் சொல்றார். இவ்வளவு நேரத்தை நாலு மணி நேரத்தை நீங்க செலவழிச்சிருக்கீங்க. உங்க வீட்டுல இருந்து டீ போட்டு வந்து கொடுக்குறீங்க, காஃபி கொடுக்குறீங்க, தண்ணி கொடுக்குறீங்கன்னா நீங்கள் எல்லோரும் போற்றுதலுக்குரியவர்கள். இந்த மண் விடுதலைக்குரியது. அந்த விடுதலையை புரட்சியாளர் வழியில் மீட்டெடுப்போம். நன்றி, வணக்கம்.